ARASIYAL TODAY.
எல்லாருமே பெண்களாவே உள்ள இருக்கிறீங்க. உங்ககிட்ட இதை தான் சொல்லுவோம். பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான அநீதின்றது நம்ம எல்லாரும் வந்து பாலியல் அநீதியை மட்டும் சொல்றோம் இல்ல, சிசு கொலை, பெண் சிசு கொலை, கருவிலேயே அழிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து மதுரை உசிலம்பட்டி தான் பேர் போனது, உலகம் அறிந்த விஷயம். இப்ப நம்ம அதெல்லாம் தடுத்துட்டு வரோம். பட் அது இப்ப திரும்ப ஒரு மாதிரி கூடுதலா ஆகிறதாக ஒரு தகவல் வருது. அது இல்லாமல் பார்க்க வேண்டியது இங்க இருக்க ஒரு ஒரு பெண்ணுடைய ஆஹ், இது நம்மளுடைய வே- கடமை. எல்லா பெண்களுக்கும் இதுல கடமை இருக்கு. இந்த பெண் சிசு சிசு கொலைக்கு மு ஆஹ், முதன்மையா இருக்கிறது, அதுக்கு ஃபேவரா பண்றதே பெண்கள் தான். பெண்களுக்கு எதிராக பெண்களே தான் நிறைய பேர் செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் பெண்கள் வந்து ஆண்களோட சிறந்த குழந்தைகளா நமக்கு இருப்பாங்க. அது நிறைய பேருக்கு இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி காலத்துல தான் அப்படி ஒரு இது இருந்தது, ஆண் பையன் இருந்தா அது ஒரு தனி இது, பெண் இருந்தா அப்படி இல்லை அப்படின்னு. இப்ப எல்லா குழந்தையும் சமம் தான். ஸோ சம உரிமை கொடுக்க வேண்டியதுதான். பெண்களுக்கு எதிராக தீமை செய்யக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சம உரிமை முதல்ல கொடுக்கணும். ஆணும் ஒண்ணுதான், பெண்ணும் ஒண்ணுதான். ரெண்டாவது, பெண் சிசு கொலை இருக்கக்கூடாது. பிறக்கிறதுக்கு முன்னாடியே கருவிலே அழிக்கிற ஒரு இது நடந்துட்டு இருக்குது. அதுவும் இனிமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்க ஊராட்சியில இத்தனை பெண்கள் இருக்கிறீங்க, நீங்க இவ்வளவு தூரம் ஒரு கிராம சபை கூட்டத்துக்கு ஆர்வமா வந்திருக்கிறீங்கன்னா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கிறீங்கன்னு தெரியுது இதுல இருந்து. அதனால அதை நீங்க முன்னெடுத்தா மட்டும்தான் பெண்களுக்கான உரிமை எப்போதுமே பெண்களால் மட்டுமே முன்னெடுக்கப்பட வேண்டும். அப்பதான் அது கிடைக்கும். நமது உரிமையை வாங்குறதுக்கு நம்ம தானே வரணும், நம்மளே வரலன்னா எப்படி? ஸோ அது வந்து முக்கியமா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கிராம சபை கூட்டத்துல இந்த உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்காங்க. உங்க ஊராட்சியில அதை உறுதிமொழி எடுக்கிறதோட நிறுத்தாம அதை செயல்முறைப்படுத்தணுன்றதை உங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன்.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.